ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி நாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையை நிம்மதியற்று வாழ்கிறாயா? ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்கால ஒரு செல்வந்தர் ஒருத்தர் வாழ்ந்து வர்றாரு. அவர் ஒரு பெரிய தொழில் அதிபர். அவர் பேர்ல நிறைய தொழில் நிறுவனங்களை வந்து நடத்தி வந்துகிட்டு இருந்தாரு. பல கோடிகளுக்கு சொந்தக்காரரா இருந்தாரு. அவருக்குன்னு அந்த நாட்டுல ஒரு சிறப்பான ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து, செல்வந்தர்களுக்கு நிகரான ஒரு தகுதியோட அந்த நகரத்துல வாழ்ந்து வர்றாரு. இப்ப அவருக்கு வயசாயிடுச்சு. அதனால முடிவு பண்றாரு, தன்னோட மகன்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, எனக்கு வயசாயிடுச்சு, அதனால சொத்துக்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சம பங்கா எழுதி வச்சுட்டேன், இதை பூரா நீங்களே பார்த்துக்கோங்க, நானும் என்னோட மனைவியும் எங்களுக்கு தேவையான ஒரு சொற்ப பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த நகரத்துல இருந்து வெளியேறி ஒரு கடற்கரை கிராமத்துல போய் தங்க போறோம், அங்க எங்களோட வயதான காலத்தை வந்து நாங்க கழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் வந்து இந்த கடற்கரை ஓரமா ஒரு கிராமத்துல ஒரு பங்களாவை நிரூபிச்சு அவருக்கு ஒரு ரெண்டு வேலையாட்களையும் அமர்த்திக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா எந்த ஒரு பிசினஸ் டென்ஷனும் இல்லாம சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எப்பவும் அந்த கடற்கரையில காலையில எந்திரிச்ச உடனே வந்து காலார வந்து நடந்து போவாரு அந்த கடற்கரை ஓரமா. அப்ப ஒரு நாள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இளைஞன் ஒருத்தன் வந்து அந்த கடற்கரை ஓரமா ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு அடியில படுத்திருந்தான். அவனுக்கு பக்கத்துல ஒரு மரப்படகும் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவர் அவன் வந்து ஒரு மீனவன் அப்படிங்கிறத வந்து இந்த செல்வந்தர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. இருந்தாலும் அவன் வந்து காலங்காத்தால படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறது வந்து இவருக்கு பிடிக்கவே இல்லை. இவனுக்கு இவருக்கு வந்து ஒரு வெறுப்பாக்குது. இவரோட இளமை காலத்தை வந்து ஞாபகப்படுத்துச்சு. நம்மெல்லாம் நம்மளோட இளமையா இருந்த போது அயராது உழைத்தோம், நிறைய செல்வங்களையும் பல கோடிகளையும் சேர்த்தோம், தன்னோட செத்து மதிப்பை பல கோடிகள்ல வந்து பெருக்கணும். ஆனா இவன் வந்து காலங்காத்தாலே படுத்து தூங்குறான், இவன் எப்படி இவனோட வாழ்க்கையில முன்னேற போறான்னு சொல்லி ஒரு வெறுப்போட அவனை தட்டி எழுப்புறாரு. அவனை எந்திரிச்சு நிதானமா உட்காந்துட்டு அவன் சொல்றான், நான் நைட்டு பூரா இந்த கடல்ல வந்து மீன் பிடிப்பேன் ஐயா, அதனாலதான் வந்து பகல்ல அயர்ந்து நான் தூங்கிட்டு இருந்தேன், ரொம்ப அசதியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். அடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்பதான் வந்து அவன் அவனோட பகல் பொழுதுல என்ன பண்ணுவான் அப்படிங்கறத வந்து அந்த செல்வந்தர்கிட்ட சொல்றாரு. நான் பகல் பொழுதுல இப்படி மீன் பிடிச்சிட்டு வந்த உடனே படுத்து தூங்கிடுவேன். மதிய நேரத்துல எல்லாம் நான் இந்த மீன்கள் பிடிச்ச மீன்களை எல்லாம் சந்தையில போய் வித்துட்டு வந்துருவேன். வித்துட்டு வந்ததுக்கு அப்புறமா என்னோட மனைவி கிட்ட அந்த பணம் எல்லாத்தையும் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அந்த மாலை பொழுதுல என்னோட குடும்பத்தோடையும் என்னோட குழந்தைகளோடையும் என்னோட நண்பர்களோடையும் செலவிடுவேன் என்னோட நேரத்தை. அதுக்கப்புறமா கேலி கேளிக்கை நிகழ்ச்சிகள் எங்கிட்டும் உங்க சுற்று வட்டாரத்துல நடந்துச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு நைட்டு நான் மறுபடியும் மீன் பிடிக்க போயிருவேன். இதுதான் என்னோட ரொட்டீனா நடந்துகிட்டு இருக்க வந்து ஒரு வேலைகள் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அவர் சொல்றாரு, நைட்ல வேலை பார்க்குற, அதனால பணம் சம்பாதிக்கிற, இதையே நீ பகல்லையும் சம்பாதிச்ச அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து நீ சேர்த்து வைக்கலாம். அப்படி சேர்த்து வச்ச அப்படின்னா அது மூலியமா ஒரு ஒரு பெரிய வலை ஒண்ணு வாங்கலாம். அப்ப இன்னும் நீ அதிகமான மீன்களை பிடிக்கலாம், இன்னும் ஆழமான பகுதியில போய் மீன்களை பிடிக்கலாம், பெரிய மீன்களை எல்லாம். அப்ப அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் பணம் சேரும். அப்ப அதை வச்சு ஒரு விசைப்படகு ஒண்ணு வாங்கலாம். அதை வாங்கினேன்னா இன்னும் அதிகமான மீன்களை பிடிப்ப, பிடிச்ச அப்படின்னா இன்னும் நிறைய பணம் வந்து உனக்கு கிடைக்கும். அது மூலியமா நீ நாலஞ்சு வேலையாட்களை நியமிச்சுக்கலாம். நீ வந்து என்ன மாதிரி ஒரு தொழில தொழிலாளியா இல்லாம தொழில் அதிபரா ஆகிடலாம். அப்போ உனக்கு கீழே நிறைய தொழிலாளர்கள் வேலை பார்ப்பாங்க, உனக்குன்னு ஒரு விசைப்படகு இருக்கும். அப்போ வந்து நீ என்ன மாதிரி ஒரு பெரிய தொழிலதிபர் ஆயிடலாம். தொழில் அதிபர் ஆனதுக்கு அப்புறம் நான் என்னையா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் கேட்கிறான். அப்ப அந்த வயதான அந்த செல்வந்தர் சொல்றாரு, அப்படி பல கோடிகளை நீ சம்பாதிச்சு வச்சிருந்த அப்படின்னா இப்படி வயசான காலத்துல இந்த கடற்கரை ஓரமா நிம்மதியா உன்னோட வாழ்க்கையை வந்து நீ வாழலாம். நிம்மதியான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கும். இந்த ஆற்றங்கரை ஓரமா நீயும் என்ன மாதிரி ஒரு பங்களாவை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த இளைஞன் வந்து சொல்றான், ஐயா, இப் நீங்க அறுபது வயசுக்கு அப்புறம் நிம்மதியாவும் அமைதியையும் தேடி சுதந்திரத்தையும் தேடி மன நிம்மதியை தேடி இந்த கடற்கரையில பங்களாவை வாங்கிட்டு வந்தீங்க. அந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் நான் இப்பயே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க அறுபது வயசுக்கு அப்புறம் பண்றது தானையா நான் இப்பயே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இப்ப எனக்கு பணம் எல்லாம் போதுமானதா இருக்கு, எனக்கு நிம்மதியான வாழ்க்கை இருக்கு, சந்தோஷமான குடும்பம் இருக்கு. நான் இன்னும் எதுக்கு பணம் சம்பாதிக்க பணத்தை சம்பாதிக்கணும், பணத்து பின்னாடியே நான் ஓடணும் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் வந்து அந்த செல்வந்தர்கிட்ட கேட்டாரு. உடனே அவரோட அவரோட முகம் மாறுது. அவர் வந்து அப்பதான் அவரோட இளமை காலத்தை பத்தி சிந்தனை அவருக்கு வருது. நம்ம எப்படியெல்லாம் பணத்தின் பின்னாடி ஓடணும், நம்மளோட நிம்மதி, சந்தோஷம், நம்மளோட இளமை காலம் எல்லாத்தையுமே அந்த பணத்திலேயே போட்டு புதைச்சிட்டோமே. அப்ப வந்து ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை தானே வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அறுபது வயசுக்கு அப்புறம் தோன்றிய இந்த அறிவு வந்து இவனுக்கு இந்த இளம் வயதிலேயே கிடைச்சிருச்சே. இப்ப சொல்லுங்க, இதுல யார் வந்து அறிவாளி? அந்த செல்வந்தர் அறிவாளியா அல்லது அந்த இளைஞன்? நமக்கு நிறைவான பணம் போதும், அதை வச்சு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம்னு சொல்ற இந்த இளைஞன் வந்து புத்திசாலியா, அல்லது இளமை காலத்தை பூரா தான் பணம் சம்பாதிக்கிறதுலயே செலவு பண்ணிட்டு இறுதி காலத்துல இந்த கடற்கரை ஓரமா வந்து நிம்மதியை தேடிக்கிட்டு இருக்க அந்த வயதானவர் வந்து திறமைசாலியா புத்திசாலியா அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளாம் அப்-, எல்லாரும் அப்படிதாங்க. நிறைய பேரு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான தொடர் பயணம். இதை வந்து நம்ம நம்மளோட நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் தான் இந்த வாழ்க்கையை வந்து நம்ம வாழணுமே தவிர பணத்தின் பின்னாடியும் மற்றவர்கள் முன்னாடி நம்ம வந்து அந்தஸ்தா வாழணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே பணத்தின் பின்னாடி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை ஒரு இருண்ட பயணமாக மாறிவிடும். பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நம்ம நமக்காக என்ன வாழ்ந்திருக்கோம், நம்மளோட சந்தோஷம் இதுல என்ன இருக்குன்னு பார்த்தா அதுல எதுவுமே இருக்காது. நம்மளோட தேடல்கள் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கும். நம்ம இலக்கை மட்டுமே நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கை ஃபுல்லா வெறுமையானதா இருக்கும். நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லா வெறுமையானதாகவும் வெறுப்பு நிறைந்ததாகவும் கவலைகள் நிறைந்ததாகவும் ஒரு ஓட்ட ஓட்ட ப-, பந்தயத்தில் ஓடுன தொடர் ஓட்டமாகத்தான் நம்மளோட வாழ்க்கை இருக்கும். அதுல சந்தோஷம் சுத்தமா இருக்காது. ஒரு இலக்கை நோக்கி ஓடும் ஒரு குதிரை எப்படியோ அப்படியே நம்மளோட இலக்கை நோக்கி மட்டும் வெற்றியை மட்டும் நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை எப்பவுமே வந்து வெறுமை நிறைந்ததா, கேள்விகள் நிறைந்ததாவே இருக்கும். நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா நிம்மதியா வாழணும் அப்படின்னா நமக்கு தேவையான பணத்தை மட்டும் சம்பாதிச்சுக்கிட்டு நிறைய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நிறைய உறவுகளையும் நம்மளோட குழந்தைகள் நம்மளோட குடும்பம் சொல்லி ஒரு சந்தோஷமான சூழலுக்குள்ள வாழ்ந்தாதான் அதுதான் மனநிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த கதை நமக்கு எடுத்து சொல்லுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.